நடிகர் vijay பாட்டில் சொல்கிற மாதிரி, உன்னை யாரோ பெற்றிருக்க, என்னை யாரோ பெற்றிருக்க, ஆனால் நாம் இங்கே உள்ள அனைவரும் ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்கள்.
singapore தேர்தல் பிரச்சாரத்திலும் தளபதியின் வசனத்தை பேசி வாக்கு சேகரித்த பெண் வேட்பாளர். தளபதி விஜய்க்கு உலகெங்கும் பல நாடுகளில் ரசிகர்கள் பரவி இருக்கின்றனர். America, Africa, Dubai, Qatar, Ilangai, Singapore என பல நாடுகளில் தளபதி ரசிகர்கள் பரந்து விரிந்திருக்கின்றனர். தற்போது சிங்கப்பூரில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்று அதன் முடிவுகளும் வெளியாகியுள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தில் மக்கள் செயல் கட்சியினர் தமிழில் வாக்கு சேகரித்திருந்தனர். இது அங்கு வாழும் தமிழர்களை வெகுவாக கவர்ந்திருந்தது. மக்கள் செயல் கட்சியின் பெண் வேட்பாளர் தளபதி விஜயின் வசனத்தை பேசி வாக்கு சேகரித்தது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. பெண் வேட்பாளர் பிரச்சார மேடையில் பேசுகையில் நடிகர் vijay பாட்டில் சொல்கிற மாதிரி, உன்னை யாரோ பெத்திருக்க, என்னை யாரோ பெத்திருக்க, நாம் எல்லோருமே ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள், மக்கள் செயல் கட்சியை சேர்ந்தவர்கள், சிங்கப்பூரை சேர்ந்தவர்கள் என்று பேசியிருந்தார். தளபதி விஜயின் திருப்பாச்சி படத்தில் இடம்பெற்ற பாடலை சுட்டிக்காட்டி வாக்கு சேகரித்திருந்தார் மக்கள் செயல் கட்சியின் பெண் வேட்பாளர். தளபதியின் புகழ் singapore வரை பரவி உள்ளது. singapore நாடாளுமன்ற தேர்தலில் மீண்டும் மக்கள் செயல் கட்சியை வெற்றி பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. தற்போது இந்த வீடியோவை தளபதி ரசிகர்கள் அதிகமாக ஷேர் செய்து வருகின்றனர்.